சார் வணக்கம். அப்பமே ஒரு சகோதரி சொன்னாங்க, கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கடவுள் இருக்காருன்னு அவங்களுக்கு நம்ம எப்படி பதில் சொல்லலாம்?
ஐயா என்ன கேட்குறாரு, கடவுள் இல்லைங்கிறவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க என்று கேள்வி கேட்கிறார். அது ஒரு நீண்ட வாதம் பதில். நான் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கேன் சமீபத்தில், கடவுள் உண்டு கடவுள் ஒன்று ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கேன். கடவுள் உண்டு கடவுள் ஒன்று அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்கேன். நீங்கள் அதை கொஞ்சம் படித்து தெரிஞ்சுக்கலாம். முதலாவது கேள்வி, படைத்தவன் இன்றி படைப்புகள் உருவாக முடியுமா? உலகத்தில் எங்கேயாவது படை படைத்தவன் இன்றி படைப்புகள் உண்டா? கவிஞர்கள் இல்லாமல் கவிதைகள் உண்டா?
இல்ல, உருவாகாது, இல்ல முடியாது,
இல்லை. சிற்பி இல்லாமல் சிற்பம் உண்டா? இல்லை.
உண்டாகாது.
அதே மாதிரிதான் படைத்தவன் இல்லாமல் படைப்புகள் எப்படி தானாக்களை உருவாகினதுங்கிறது எப்படி?
படை படைப்பு இல்லை. ஆமா, தன்னால உருவாக முடியுமா?
ஆமா, இல்லையா?
அது அது
ஆகவே ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் ஒரு படைப்பாளன் நிச்சயமாக இருந்தாக வேண்டும்.
சரி.
படைப்பாளர் இல்லாமல் இருக்க முடியாது. இஸ்லாமிய அறிஞர் ஒருவரிடத்திலே இமாம் அபூ ஹனீஃபா என்று எனக்கு ஞாபகம், அவர்கள் நாத்திகர்களோடு விவாதம் பண்ணுவதற்காக அழைக்கப்பட்டிருந்தார். வேண்டுமென்றே தாமதமாக வந்தார். அந்த நிகழ்ச்சிக்கு தாமதமாக வந்தார். ஏன் தாமதமாக வருகிறீர்கள் என்று கேட்டபோது, நான் இங்கே வருவதற்காக வந்தபோது அங்கே வருவதற்கு எந்த படகும் எனக்கு கிட்டவில்லை. திடீரென்று பார்த்தேன், சில மரங்கள் தானாக மிதந்து வந்தன. பிறகு அவைகளெல்லாம் ஒன்றாக சேர்ந்து கொண்டன. அவைகளெல்லாம் இறுக்கமாக ஆகி கொண்டன. பின்பு அவைகளெல்லாம் தோணி வடிவத்தில் மாறிவிட்டது, படகாக மாறிவிட்டது. அதில் ஏறி நான் இங்கே வந்து சேர்ந்தேன். ஆகவே தான் இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னார். ஆக அந்த படகுகள், அந்த மரங்கள் தானாக சேர்ந்து கொண்டன. அவையெல்லாம் ஒரு தோணி மாதிரி ஆச்சு, அதெல்லாம் படகாச்சு. அப்புறம் ஏறி நான் இங்கே வந்தேன் அப்படின்னார். அந்த பகுத்தறிவாளர்லாம் கேட்டேன், என்னையா கதை விடுறீரா, கதை விடுறார் நீரு? படகுகள் மரங்கள்லாம் மிதந்து வந்துச்சான், அதெல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிடுச்சான், அதெல்லாம் தானாகவே கட்டி கொண்டதான், அது ஒரு படகாக மாறிச்சான், இவர் அதுல ஏறி வந்தாராம் அப்படி. நீ என்ன நீ அப்படித்தானே சொல்ற, இந்த உலகம் தானாக தோன்றுச்சு, பூமி தானாக வந்துச்சு, வானம் தானாக வந்துருச்சுன்னா ஆஹ் அவ்வளோ பெரிய விஷயங்கள் தானாக வந்தது சொன்னா அதை நீ ஏத்துக்கிற மாட்ற, தானாக வந்ததுன்னு சொல்ற. அதை நான் இது தானாக வந்ததுன்னு சொன்னா இதை ஏத்துக்கிற மாட்டேன். ஆக உலகத்தில் எதுவும் தானாக நடப்பதில்லை. ஒரு படைப்பாளன் இன்றி இந்த உலகத்தில் எதுவும் தானாக இயங்குவதில்லை, வருவதில்லை. வர முடியுமா? அப்படி முடியாது, முடியாது. அதை முதலாவதாக யோசிக்க வேண்டும். ரெண்டாவது, தானாக உண்டான பொருள் எல்லாம் துல்லியமாக இயங்க முடியாது, துல்லியமாக இயங்க முடியாது. ஆனால் இந்த உலகம் துல்லியமாக இயங்குகிறது இல்லையா? கோளங்களுடைய சுழற்சியை பாருங்கள், வானத்திலே அதனுடைய கேலக்சிஸ் எல்லாமே வந்து மிக துல்லியமாக இயங்குகிறது. ஒரு குறிப்பிட்ட வரையறைக்கு உட்பட்டு முறையாக செயல்படுகிறது. இப்போ வானத்துக்கும் பூமிக்கும் இடையில இவ்வளோ இடைவெளி இருக்கணும், இவ்வளவு வெப்பத்தை உமிழ வேண்டும். அதுக்கு கொஞ்சம் கூடினாலும் பிரச்சனை தான், குறைஞ்சாலும் பிரச்சனை தான். கூடின அன்னைக்கு பொசுங்கி போயிடும், குறைஞ்சா குழுது ஆகி போயிடும். கரெக்டா இருக்கு. இதை நிர்ணயம் செய்தது யார்? இதை நிர்ணயம் செய்தது யார் சொல்லட்டும்? தானாக நிர்ணயம் செய்து கொண்டதா? அடுத்தபடியாக பாருங்கள், கரெக்டா எந்த மாதத்தில் எந்த காய்கள் பூக்க வேண்டும், கனியாக வேண்டும். மாம்பழ சீசன் இப்போதான் கிடைக்கும். நவம்பர் மாசத்துல மாம்பழம் கிடைக்காது, இப்பதான் பூக்கன்னா கரெக்டா பூக்குது. இதை முடிவு செய்தது யார்? உங்கள் உடம்பை பாருங்கள், இரத்த ஓட்டத்தை பாருங்கள், இதய ஓட்டத்தை பாருங்கள், மூளை செயல்படுகின்ற விதத்தை பாருங்கள். முழு துல்லியமாக செயல்படுகிறது. இதை அமைத்தது யார்? சென்ற நூற்றாண்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, இங்கிலாந்தில ஜேம்ஸ் ஜீன்ஸ் என்று ஒரு அஸ்ட்ரானமர், அவர் சர்ச்சுக்கு போய் கொண்டிருக்கிறார். அப்போது அங்கே வந்த ஒரு இஸ்லாமிய அறிஞர், இனாயத்துல்லா மஷரிகி என்ற ஒரு அறிஞர், அவரை பார்த்து, ஐயா, நீங்கள் ஒரு விஞ்ஞானியாக இருக்கிறீர்கள், விஞ்ஞானிகள் பொதுவாக நாத்திகர்களாகத்தான் இருப்பார்கள், நீங்கள் என்ன சர்ச்சுக்கு போகிறீர்கள், இது ஆச்சரியமா இருக்கிறது எங்களுக்கு என்று கேட்டார். சரி, நாளைக்கு வீட்டுக்கு வா, பேசிக்கலாம். வீட்டுக்கு போனார். இப்போ சொன்னார் அவர், சர்ச்சுக்கு செல்பவர்களிலேயே இறைவனை அதிகமாக நம்புபவன் நான் தான். காரணம், இந்த கோளங்களில் ஏற்படுகின்ற சுழற்சிகளையும் மாற்றங்களையும் துல்லியமாக நான் கவனித்து வருகிறேன். இவையெல்லாம் துல்லியமாக இயங்குகிறது என்று சொன்னால் இதற்கு பின்னாலே ஒரு மாபெரும் நுண்ணறிவு வாய்ந்த ஒரு சக்தி இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இப்படியெல்லாம் செயல்பட முடியாது. ஆக தானாக தோன்றியதெல்லாம் இப்படி செயல்பட முடியாது என்று அவர் சொன்னார். ஆகவே விஞ்ஞானிகளே குழப்பத்திற்குள்ளாக இருக்கிறார்கள். சில விஞ்ஞானிகள் சொன்னார்கள், ஆமா ஆமா கடவுள் தான் உண்டாக்குனாரு, ஆனா இப்போ உண்டாக்கி நம்மகிட்ட கொடுத்துட்டு ஒதுங்கிட்டாரு, போயிட்டாரு அவரு. அது வரைக்கும் அவர் செஞ்சது சரிதான், இப்போ அவர் வேலை இல்லை. எப்படி கடிகாரத்தை கடிகாரத்தின் செய்யறவன் உண்டாக்கி நம்ம கையில கொடுத்துட்டு அவன் ஒதுங்கிறானோ அதே மாதிரி உலகத்தை எல்லாம் படைச்சிட்டு போயிட்டாரு, இப்போ அவருக்கு வேலை இல்லைன்னா.
இந்த மாதிரியான குளறுபடியான வாதங்கள் தான் அவர்களால் வைக்க முடிகிறது. ஒரு பிரபலமான ஒரு நாத்திகர், அவர் பேர் எனக்கு ஞாபகத்துக்கு வரல, அவர் நாத்திக உலகத்திலே மிக பிரபலமாக பேசப்பட்டவர். அவர் திடீரென்று ஆஸ்திகராக மாறிவிட்டார். அதற்கு அவர் சொன்ன காரணம், அவர் இந்த ஜீன்ஸ் டிஎன்ஏ இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணவர். ஜீன்ஸ்ல இவ்வளவு காம்ப்ளெக்ஸா இருக்கு ஜீன்ஸ். அந்த ஜீன்ஸுடைய காம்ப்ளெக்ஸ் நேச்சரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இவ்வளவு காம்ப்ளிகேட்டடான ஒரு ஜீன்ஸை ஒரு மனிதனால உருவாக்குறது முடியுமாங்கிறது சிரமம். ஆனால் இவ்வளவு இவ்வளவு துல்லியமா இருக்கு, இது எப்படி தானாக உண்டாயிருக்க முடியும், எப்படி தானாக உண்டாயிருக்க முடியும் என்பதை அவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஆஸ்திகராக மாறினார். இப்ப இதெல்லாம் சொன்னா அடுத்த கேள்வி கேட்பான், கடவுள் தான் இதெல்லாம் படைச்சாரு, கடவுளை யார் படைச்சா? அடுத்த கேள்வி இல்லையா? கடவுளை யார் யார் படைச்சது? முதல் கேள்வியிலே எல்லாம் அடங்கிடுச்சு. இதெல்லாம் படைச்சிருக்காருல்ல, அதே கடவுள் இருக்கிறார் என்பதற்கு சான்று இல்லையா? இப்போ ஒரு இடத்துல ஒரு அகழ்வாராய்ச்சி நடக்குது வைத்துக் கொள்ளுங்க. இப்ப கீழடி தான் எடுத்துக்கிடுங்க. கீழடியில அகழ்வாராய்ச்சி நடக்குது. அங்க போனா தமிழர்கள் வாழ்ந்த நாகரிகத்திற்கான எல்லா அடையாளங்களும் அங்கே நமக்கு தெரிகிறது. இதையெல்லாம் பார்த்துட்டு ஒருத்தன் சொன்னா வச்சுக்கணும் கற்பனையாக, இந்த நாகரிகத்தை உருவாக்கியவர் யார் என்று எனக்கு தெரிய வேண்டும், அவருடைய பெயர் தெரிய வேண்டும், அவருடைய முகம் எனக்கு தெரிய வேண்டும், தெரிந்தால்தான் நான் இதனை ஏற்றுக்கொள்வேன். இப்படி ஒருத்தன் கேள்வி கேட்டானா இது அபத்தமான கேள்வி. அத்தனை நாகரிகத்திற்கான அத்தனை குறிப்பிற்கு இருக்கிறது என்று சொன்னால் அங்கே ஒரு சமுதாயம் வாழ்ந்திருக்கிறது என்பதுதான் அதற்கான அடையாளம். அதற்கு மேல் நீங்க என்ன கேட்க வேண்டியிருக்காங்க? ஆகவே இவையெல்லாம் போதுமான சான்றுகளாக இருக்க முடிகிறது. ஆகவே இவையெல்லாம் கடவுள் இருப்பதற்கான சான்றுகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு இந்த நாத்திகம் தோன்றிய வரலாறையும் நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும். யாருமே கடவுள் மேல கோபப்பட்டு நாஸ்திகத்தை உருவாக்கல. இந்த கடவுள் பேரால மதத்தை உண்டு பண்ணி, மதத்தின் பேரால அநியாயங்களை உண்டு பண்ணி, அப்படிப்பட்ட நிலை வருகிற போதுதான் கடவுள் மேல கோபம் வந்துச்சு. இப்ப பெரியார் என்ன சொன்னாரு? ஐயா நான் ஜாதி கூடாது என்றேன். ஐயா அப்படி சொல்லாதீங்க, ஜாதிகளை உண்டாக்கியது சாஸ்திரங்கள். அப்படியா, சாஸ்திரம் வேண்டாம் என்றேன். ஐயா அப்படி சொல்லாதீங்க, சாஸ்திரங்களை உண்டாக்கியது கடவுள். அப்படியா, கடவுள் வேண்டாம் என்றேன். கடவுள் வேண்டாம் என்றேன். இந்த ஜாதிகளை உருவாக்கியது கடவுள் தான் என்றால் கடவுள் வேண்டாம்.
தமாஷா சொன்னாரு, கடவுள் மேல எனக்கு என்னங்க கோபம், நான் அவரை பார்த்தது கூட கிடையாது, ஆனா பார்த்தது கூட கிடையாது என்று பெரியார் சொன்னார். ஆக மதம் பெரியார்கள் பெரியாரை பற்றி பல பேர் தவறாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். அவருக்கு மதங்களின் மீதுதான் கோபமே தவிர கடவுளின் மீது கோபம் அல்ல. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கடவுளின் பெயரால் மதத்தை உருவாக்கி மதத்தை ஒரு நிறுவனமாக ஆக்கி இத்தனை கொடுமைகள் புரிந்த காரணத்தினாலே தான் அவர் நாத்திகரானார். ஆகவேதான் ஜாதி இல்லாத ஒரு மதம் இருக்கும் என்றால் நான் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லி, உனக்கு ஜாதி இல்லாத ஒரு மதம் வேண்டும் என்றால் அது இஸ்லாம் தான், அங்கே போ, இன இழிவு நீங்க இஸ்லாமே நன்மருந்து என்ற ஒரு வாதத்தை வைத்து மக்களை அங்கே போகச் சொன்னார். ஆக கொடுமைகள் மனிதனை நாத்திகனாக ஆக்குகிறது. மேலை நாட்டிலே நாத்திகம் உருவானதற்கான வரலாறு என்ன? மத குருமார்களும் நிலப்பிரபுக்களும் தொழில் அதிபர்களும் மன்னர்களும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கொண்டு மக்களை கொடுமைப்படுத்தினார்கள். கொடுமைப்படுத்திய காரணத்தினால் அங்கே கார்ல் மார்க்ஸ் வருகிறார். Religion is the opium of the people. It is the soul of the soulless. It is the heart of the heartless. மதம் என்பது மனிதனை மயக்கின்ற அபின். அது இதயமற்றவர்களின் இதயம், அது ஆன்மா இல்லாதவர்களின் ஆன்மா. சொல்வதற்கு என்ன காரணம்? மதங்கள் பேரால் நடந்த அநீதிகள், அநீதி அதான் காரணம். ஆகவே கடவுள் மேல நம்ம கோவப்படல அர்த்தம் இல்லை. கடவுள் பேரை சொல்லி அநியாயம் பண்றான் பாருங்க, அது மேலதான் நம்ம அதிகமாக கோவப்பட வேண்டியது. இப்ப நீங்க சொல்ல வேண்டியது சொல்லுங்க.